இன்னும் ஒரு வாட்டி கேட்டா ரொம்ப பெரிய மீன் கிடைக்கும்.
கரெக்டா
வா பாப்பா விட்டு பாரு மாமா.
மாமா விட்டுற பாரு, அதுதான் உனக்கு.
இருந்தா கவலையா இருக்கு வேற.
நாக்கு பிடிச்சி.
Hi, this is Priya from Priya's Hut. நம்ம vacation வீடியோட பார்ட் டூ. இன்றைக்கி நாங்கள் எல்லாருமா மீன் பிடிக்க தான் போயிருந்தோம். எங்கள் பாட்டி வீட்டு கிணத்துல எங்கள் மாமா வந்து மீன் வாங்கி விட்டுருந்தார் வளர்க்குறதுக்காக.
ஆனா பிருந்தா சைக்கிள்ல வரட்டா?
ஸோ என் பையனுக்கும் ரொம்ப நாள் ஆசை மீன் பிடிச்சி
அவ ஏரிக்காரெல்லாம் கஷ்டமா இருக்கும் ஓட்டுறது.
இருக்கட்டும்.
பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா
அவன் வீடியோஸ்லலாம் நிறைய பார்க்கும்போது அம்மா நானும் இந்த மாதிரி மீன் பிடிக்கணுமா, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான்.
போ, பரவாயில்ல, ஊத்துனா தண்ணி எடுத்து ஊத்திக்கலாம் போ. கவுத்துனா உள்ளே தான் இருக்கும் மீன், வெளியெல்லாம் போகாது போ.
ஸோ ஃபைனலி இன்றைக்கி தான் எங்களால் மீன் பிடிக்க போக முடிஞ்சுது. ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் எப்படி மீன் பிடிச்சோம், என்ன ட்ரிக்ஸ் எங்கள் ஊரில் யூஸ் பண்ணுவாங்க, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு விதமாக யூஸ் பண்ணுவாங்க.
போட்டு எனக்கு எத்தனை இருக்காரு டேய். அது மட்டும் போடு. இரு இரு.
நாங்கள் வந்து இந்த மாதிரி மண்புழு போட்டு தான் மீன் பிடிப்போம். அதை தான் இவர் பண்ணிகிட்ருக்காரு இப்போது.
ம்
ஆக்சுவலாக அன்றைக்கி வந்து சம்மருன்றதால அந்த டைமில் மண்புழுவே எங்களுக்கு கிடைக்கல.
தள்ளி விட்டுட்டாலும் இழுத்தல் பண்ணுங்க.
ஈரப்பதம் நிறைய இருக்கும்போது தான் மண்புழு வந்து நிறைய இருக்கும். நாங்கள் வந்து இதை நாக்குப்பூச்சி அப்படின்னு சொல்லுவோம்.
யார் என்னை தள்ளி விட்டு வீடியோ எடுக்கிறதா?
ஆமா
மண்புழு அப்படின்னு சொல்லிட்டு தூய தமிழில் சொல்கிற மாதிரி சொல்ல மாட்டோம்.
நீ என்னப்பா பண்ற? நான் கோக்குற
நாக்குப்பூச்சி நாக்குப்பூச்சி அப்படின்னு தான் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்வீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
சறுக்கா இருக்கு விதையா இருக்கு.
நெல் வயலில் நெல் நடும்போது நாற்றுலலாம் நிறைய சுருட்டிகிட்டு இருக்கும்.
தண்ணியில போட போற
அதனாலே நடவு நடுறதுக்கு எனக்கு பிடிக்காது.
மண் அழுக்காறதுனால தானே அப்படி இருக்கு.
இந்த வீடியோவில் நாங்கள் என்ன எப்படி மீன் பிடிச்சோம், என்ன என்ன மீன் பிடிச்சோம், எப்படி மீன்
கட் பண்ணு.
யாருன்னா பார்த்தாங்கன்னா
பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்
என்ன பண்ற?
ஜெயா பாம்பு எங் எங்கள் வீட்டாண்ட அடிக்கணும் அடிக்கடி நிறைய ஜெயா பாம்பு வரும் அடிக்கடி.
வீடியோ பாருங்கள். பார்த்துட்டு எங்கள் வெக்கேஷனோட அடுத்த பார்ட்டுக்காக வெயிட் பண்ணுங்கள்.
ஏன்?
சரியான பாம்பு.
ஆமா ஆ மாமா தான் நீ போச்சு.
ஒரு ரெண்டு முள்ளா
ஆமா ஒரு முள்ளும்
ரெண்டு இரு இரு. அஸ்வந்த் கம்முன்னு நின்னுன்னு இரு.
உனக்கு ஏகப்பட்ட முள்ளு இருக்கியாப்பா?
உனக்கா எப்பா மாட்டி விட்டுற போறாடி போய் யார் மேலே நடி கம்முன்னு.
இரு, அச்சுமா கொண்டு
ஷார்ப்பாக இல்லை, காஞ்சி போயிட்டு இருக்குது ஏற்கனவே இருந்து.
அது கழுவி வைக்கணும்.
என்ன ஒரு நாக்கு பூச்சிக்கே மணி நேரம் எடுத்துக்கினா மீன் எத்தனை மணிக்கு பிடி?
அதான் பாம்பு.
எதா
பாம்பு என்னன்னு தெரியல. அது தலை
எதுமா?
மீன் இருக்குது.
வெளியே
பாம்பு தான், பாம்பு தான்.
எங்க
அதை படிக்கட்டு அந்த வழி.
இது ஃபுல்லாக கிளியராக தெரியாது, பயத்தில்
மணர் நாங்களும் பூச்சி இருந்தேன்.
குட்டியா
தூரமாக இருந்தே பாம்பு
ம்
அது மீன்.
எடுத்தேன். அங்கே குட்டியாக
மீன்
வா பாம்பு தள்ளி விடுறேன்.
ஒரு தலை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் பாம்பு.
கட்டு நான் படுத்து
நாங்கள் இந்த கிணத்துல தான் குளிச்சு குதிச்சு வளர்ந்தது எல்லாமே, நீச்சல் கற்றுக்கிட்டது எல்லாமே இந்த கிணத்துல
தூக்கி நடுவில் போடுங்க. எல்லாம் கூட எதனா
வா எனக்கு
தான். படி இருக்கு இல்லையா, அந்த படியில் வந்து புடவை, எங்கள் அம்மாவோட புடவைய கட்டிட்டு நாங்கள் ஸ்விம்மிங் கற்றுப்போம்.
இன்னொன்னு.
ஸோ உள்ளே போனாலும் புடவைய பிடிச்சிட்டு மேலே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் தங்கச்சிக்கு நான் தான் ஸ்விம்மிங் கற்றுக் கொடுத்தேன். ஸோ அவளுக்கும் அதே ட்ரிக்ஸை தான்
ஆமாம்,
அப்போ அதோ அதோ பாரு ரெட்டு
ஃபாலோ பண்ணேன்.
ஏ வருது மீன்
இங்கே அப்புறம் ப்ளஸ் வந்து ஏரி காமிச்சேன் இல்லையா
ரெட்டு ரெட்டு பாரு ரெட்டு.
கொல்லுது கொல்லுது.
ஸ்டார்டிங்கில், அந்த ஏரியிலையும் தான் வந்து காமிச்சேன்.
ஈடியா என்ன
போட்ட கொஞ்ச நேரத்திலே இந்த குட்டி மீன் கிடச்சிது.
எப்போ அம்மா வேற மீன் கட்டி தண்ணிக்குள்ள போடாதுல.
ஆனால் இந்த குட்டி மீன் வந்து லைட்டாக தான்
பாம்பு உள்ள போயிடுச்சு.
அது ஒன்றும் பண்ணாது.
மாட்டி இருந்தது. ஸோ ரொம்ப குட்டியாக இருந்தது, இதை சாப்பிடவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி தூக்கி கிணத்துக்குள்ளே போட சொல்லியாச்சு.
கண்டதா இருக்குது நாலு
ஸோ இது நிறைய வகையாக மாட்டியிருந்தா அது வந்து இறந்துரும். ஆனால் இது லைட்டாக தான் மாட்டியிருந்தது.
ம்
சரி, அதனால ரிட்டர்ன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டாங்க.
அக்காட்டா. ம் ம்
வேணாம் விடு, இந்தா நீ போடு. இங்கே பாரு, இதை பிடிச்சி தூரமாக தூக்கி போட அங்கே போ.
இல்லையா? ஆனா இது மேல இருந்தா பரவாயில்ல. இது இது கையை தானே ஏனமா இருக்குது.
அது இருக்கட்டும் விடு, அது அவர் செட் பண்ணி வச்சுக்கிட்ட மாதிரி.
சின்னதா இருக்கு.
கிணத்துக்குள்ளே குதிச்சு கு விளையாடி குளிக்கிறதுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்லடா இவன் ஏற்கிறானா நான் கொக்கி வந்துடுது.
ஆனால் கிணத்துக்குள்ளே குதித்த உடனே கண்ணை மூடுனா தண்ணி கலருக்கும் இதுக்கும் கருப்பாக இருக்கிற மாதிரி இருட்டுட்டு வரும்.
இதுதான் அடிங்குது. இப்போதான் கொத்து வருது.
ஸோ அதனால் பயமாக இருக்கும்.
பிண்டா அது
தனியாக நான் கிணத்துக்குள்ளே குளிக்கவே மாட்டேன்.
அது மீன் துண்டு போயிட்டு இருக்கோம் நான். ஏய் பிந்தா, அது கொத்துது.
இப்போ நாங்கள் பத்து பதினஞ்சு பேர் பசங்களாம்
இழுத்துரு பிந்தா.
ஒன்றுமே பிண்டா அவ்வளோ தூரம்
சேர்ந்து
ஏ
போயிடுச்சு.
குளிக்கும்போது சேர்ந்து குளிப்போம். அப்போ தான் கிணத்துல குதித்து விளையாடுறதுக்கு ஜாலியாக
கத்தாத கத்தாத, வீடு எடுத்துக்கோ.
தூக்கு, என்கிட்ட தூக்குது.
இருக்கும்.
டேய் கம்முறா.
நீ அங்க பாரு. டேய்
அந்த டப்பா எங்க?
எடு எடு எடு.
அடிக்க போகுது மாமா.
நான் பிடிச்சி சாப்பிட்டு இந்தா போட்டுக்கோங்க. அந்த பையன் தண்ணி முள்ள தண்ணி முள்ள
சின்ன மீன் வந்து சின்ன மீன் அந்த சின்ன மீன்.
ஏய் தம்பி தூக்கு.
ஆடாடே.
ஐயோ
ஐயோ
பொறுமையா,
அது பாம்பு.
அது வராது பண்டா, அது உள்ளே தான் இருக்கும்.
இது அத்தை மாட்டிக்கிச்சு பாரு, எத்துட
இரு இரு, அது ஒன்றும் இல்லை. இரு, நான் பிடிச்சிட்டு வரும் பாரு.
இல்லையா?
அவன் பாரு அசந்தது.
அதான்
கொந்தது கொந்தது.
இரு இரு பிந்தா, இரு இரு.
இரு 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 கொந்தது. ஆ ஐயோ துணுச்சுன்னு நினைக்கிறேன்.
இரு இரு. ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல நாக்குப்பூச்சி இல்ல, அதுல அது நாக்குப்பூச்சி இல்லடா, காலி ஆச்சுடா.
இருக்கானே தெரியலடா. டேய் அது துண்டு போயிடுச்சு. டேய் இரு இரு.
நீ கத்தாதடா பையா.
மாட்டிக்கிச்சு.
ஏய் எப்ப என்ன?
ஏடா
அட டேய் டேய்
இரு இரு, பொறுமையா.
மஞ்சள் கலர்ல இருக்குது.
அது உள்ள பத்து போட்டுறாங்க.
அது ஆஹா, அது செத்துருந்துரு. அது மாட்டிக்கிச்சு கண்ணில், கண்ணில் வந்து தெரியல.
மாட்டி கண்ணுல மாட்டிக்கிச்சு.
ஐயோ
தண்ணியுள்ள
இப்போ சும்மா தானே எடுத்தான், அதுக்கப்புறம் எப்படி மாட்டுச்சு?
ஆமால எப்படா எனக்கா தெரியும்.
இறா கையில் இருக்குது ஈத்துற போகிற நீ வேற எனக்கு கொக்கி மாட்டுறது. அது அடுத்து தான் இடம் அந்த ஊசி தான்.
ஆமா எப்படி மாட்டிச்சுனே தெரியாது.
ஏய் கம்முற கத்தாத.
எனக்கு அத்தனை மீனே வராது டேய்.
பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷம். இன்னொருத்தவங்க பிடிக்கும்போது ஒரு சந்தோஷம், அதை நம்மளாம்
ஏய் போதும், மீன் பிடிச்சது வாங்கடா போலாம்.
ஏ ஒன்றும் மாட்டேங்க, கம்மி பண்ண
செய்யும்போது இன்னும் ரெட்டிப்பு சந்தோஷம்.
ரங்கநாதனுக்கு பார்த்தா
அவனோட பல நாள் கனவு இன்னைக்கு நிறைவேறிச்சு நிறைவேறிடுச்சு.
இல்லை, மூணு பேருக்கு ஒன்றும் மாட்டாது.
பார்த்தீங்கன்னா அவன் ஃபேஸ்லேயே
திருப்பி உள்ள விட்டு வாங்க போவோம்.
செத்து போயிடுங்க.
தெரியும், ஃபிஷ்ஷு அவனுக்கு மீன் பிடிக்கிறதுன்னா அவ்வளோ
செத்து போனேன்னா தண்டுக்கார இது துண்டோம்.
அது எத்தனை தண்டுக்காரர்கிட்ட குத்துறான் புரியல.
இன்ட்ரெஸ்ட். அது ஏன் தெரில, சின்ன வயசுலேருந்து எங்ககிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தான்.
வீட்டுக்கு வச்சுக்கிற சமைச்சு சாப்பிட்டு
எங்களுக்கும் டைம் இல்லை. ஸோ அவன் சின்ன பையன் பக்கத்தில் கூட்டிகிட்டு போனால்
ஆஹா
சாப்பிட்டு போற அழகா சாப்பிட போறீங்க.
தெரியாது, சேஃப்டியாக இருக்காதுன்னு சொல்லிட்டு இட்டுட்டு போகாமல் இருந்தோம்.
அப்படியே சமைச்சா
ஸோ இந்த சம்மரில் தான் அது நிறைவேறிச்சு.
ஆ, அவன் சாப்பிடவே இல்லை தெரியுமா அவனுக்கு?
நாங்கள் ஏரியில் வந்து மொத்தமாக
பாத்தியா?
ஆமா.
ஆ
நீ நாகு பூச்சி மாட்டுறதுக்கே அஞ்சு மணி ஆகிடும் போல.
வந்து ஏரி வந்து கொல்லை வெட்டுறதுன்னு சொல்லி மீன் பிடிக்கிறதுக்குன்னே ஒரு திருவிழா
எப்போ போய் பால் கறக்கிறது?
நிமிஷம் காயமே இருக்கு.
வைப்பாங்க.
தண்ணி இருக்குதான், தண்ணியோட
அந்த அப்போது நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம், இந்த வருஷம் போக முடியல.
மழை பெய்யுற மாதிரி.
அப்போ அவனுக்கு சம்மர் கேம்ப் இருந்ததால் நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், மே தேர்டு வரைக்கும் தான் சம்மர் கேம்ப் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு.
தேங்கே நீ கட்ட
எங்கள் ஊர் சுற்றியுமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். வயல், மரம், மலை, அப்புறம் ஊர், மறுபடியும் வயல், மரம், காடு, மலை, இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே.
தேங்கே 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 தேங்கே. அசந்துக்கு ஒரே ஜாலி தான் வருதுல. மீன் மாட்டிக்கிச்சுன்னு அங்க பாரு, கை காலுக்கே நிக்கல அவருக்கு.
பார்த்தீங்களா எவ்வளோ குஷியாக ஆடுறாரு பார்த்தீங்களா?
ஏய் டப்பா டப்பா டப்பா
அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம்.
இந்த விட
அந்த ஒரு ஃபிஷ்ஷு பிடிச்சதுக்கே அவனோட ஏதோ ஜென்ம பலனை அடைஞ்சிட்ட மாதிரி அந்த குட்டி பசங்களோட
மாட்டியா?
தூக்கி தள்ளி போடுற.
சந்தோஷத்தெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே
பூண்டு கிடக்கும்.
அதை தூக்கி போடு, அதை அப்படியே விசிறு.
வார்த்தையே இல்லை.
இந்தா.
அப்படி போட்டு
அப்படி தூக்கி போட்டு எங்கடா உன் முள்ளு?
அடிக்கிறோம்.
இது எங்க வீர பேடே நீ வேற. இதுல ஒரு தண்ணி அது குட்டி மீன் நிறைய வந்து கொத்தினே வந்து
ம் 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 புந்தாது புந்தாது. ஈத்துக்குச்சு. ஐயையோ.
குட்டி மீன் அதை பிடிச்சி ஈத்துக்கினே போகும்.
ஆமா, சைடுல அதுல சைடுல கொத்தும் சின்ன மீன்.
அதனால தான் அது மாதிரி போகிறோம்.
ஓ, அப்போ உனக்கு ஹெவியா இழுக்கும்ல, அப்போ இழுப்புண்டா.
ஐயோ விட்டேன்.
அது குட்டி தான் விடு. பெருசாக அதை இப்போ பிடிச்ச மாதிரி நாலு மீன் வந்துச்சு.
நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். ஊரில் ஊரில் வளர்கிற பசங்களுக்கும்
தூக்கி போடுறா உள்ள.
இதுக்கு மாசம் நான் செத்து வருவேன்.
நகரத்தில் வளர்கிற பசங்களுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது.
ஐயோ, இது வேற உயிரோட இருக்குடா. உனக்கு கேட்டால் வேற வெறும் மீன் தான்.
நகரத்தில் வளர்றவங்க டீசெண்டாக பேசுவாங்க, நடந்துப்பாங்க, டீசெண்டாக இருப்பாங்க. ஆனால் கிராமத்தில் வளர்றவங்க கிட்ட தான் அந்த ஒரு போல்டாக நடந்துக்கிறது, போல்டாக பேசுறது அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
இரு இரு இரு, உள்ள போட்ட நல்லா இழுத்துன்னு போக மாட்டிக்கிச்சு. நான் வெயிட் பண்ணு.
நான் நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்துருக்கேன். ஒரு சைடு வந்து பசங்க வந்து நல்லா டீசெண்டாக இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்,
நிறைய பொந்து தானே எடுக்க மாட்டேங்குது, மாட்ட மாட்டேங்குதா?
வயிறுல பிடிச்சி கொஞ்சம் பிரசாந்த் டக்குன்னு அப்படி போடுறேன்.
இன்னொரு பக்கம் போல்டாகவும் இருக்கணும்னு ஆசையாக இருக்கும்.
சும்மா அங்கே சரிக்கடை உள்ள உண்டுருவேன்.
ரெண்டுமே சேர்ந்தா போல் கிடைக்கிறது அப்படின்னா அது ஒரு வரம் தான். இன்ன வரைக்கும் என் பையனை டீசெண்டாக வளர்த்துருக்கேன்னா என்னன்னு தெரியல, போல்டாகவும் வளர்த்துருக்கேனான்னு என்னன்னு தெரியல.
ரொம்ப பிருந்தா அது மேலே இருக்குது.
வளர்ந்தாதான் தெரியும் அவர் எப்படி வளர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ தொடரணும் தெரியல. ஏன் அதில் தான்
பார்ப்போம் என்னோட வளர்ப்பு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ம் விந்தா அதில் தான் பிடிச்சது.
ஆனால் என்னதான் நம்ம பார்த்து பார்த்து வளர்த்தாலும் வளர்ந்ததுக்கப்புறம் அவங்க என்ன மாதிரி ஆக்டிவிட்டியை அடாப்ட் பண்ணிட்டு வாழ்கிறாங்க
ஆட்டக்கூடாது அஷான், தண்ணியில் படக்கூடாது கொம்பு. நீ ஏன் ஆட்டுறடா?
பிரசாந்த் கம்மியாக வைடான் கரெக்டாக பதிவு.
அப்படின்றது நமக்கு தெரியாது. என்னதான் நம்ம சொல்லி கொடுத்து கற்றுக் கொடுத்து வளர்ந்தாலும் சூழ்நிலை தான் அவங்கள எப்படி வளர்த்துறது அப்படின்றது.
பிருந்தா சின்ன பிருந்தா
நான் இருக்கிற சூழ்நிலை இந்த மாதிரியே நிரந்தரமாக இருக்குமா இல்லை
நாக்கு தெரியுதா?
இல்லை,
மாறுமா அப்படின்றது எனக்கும் தெரியல.
புரியுது.
அஸ்வந்த் வந்துதா? அஸ்வந்த் நீ இது போடு. மாமா அத்தா சொல்லலாம்.
அதை வச்சுக்கிட்டு விடு. உந்தில் தான் நிறைய கொஞ்சம் ரெண்டு முள்ளு இருக்குது.
உந்தில் தான் பெரிய மீனே வந்துச்சு.
அது மேல மேல இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ரெண்டு முள்ளு இருக்குது அதில். கேட்டு
அவர் மாற்றி மாற்றி போடுவார் போல.
ஆமாம், அவன் பின்ன உட்காந்து
ஏய், அந்த பையன் கட்டையை மேலே தீங்குது பாரு.
அப்படி விட்ற.
அது எப்படியோ சாப்பிட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வந்த
இந்த இப்போ பெரிய மீன் வந்து வெளியே போகுது. சின்ன சின்ன மீன். ஏய், பெரிய மீனுக்கு போச்சு. அடே.
ஏய் தூக்கி போடுற என்னடா இங்கே இங்கே இருக்கிற?
சின்ன வயசில் லீவ் விட்டாலே போதும் எல்லாரும் துணி துவைக்கிறோம்
அசன் பாம்பு பிடிக்க போறான்னு நினைக்கிறேன்.
ஆமா அதான் பாம்பு
அப்படின்னு சொல்லிட்டு துணி மூட்டையை எடுத்துக்கிட்டு கிணத்துக்கு கிளம்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸு கூட.
வா வச்சுதான் எல்லாரும் ஓடிடுது.
பிடிச்சா
அப்போல்லாம் எங்கள் ஊரில் தெருப்பழுப்பெல்லாம் கிடையாது.
சரி, இந்த கான்ட்ராக்டர் சரியில்லை.
தண்ணி காலையில் கொஞ்ச நேரம் வரும்,
கா கா என்னது நாக்கு பூச்சி போடுற கான்ட்ராக்டர் சரியில்லை.
நீ போடா நாக்கு
எங்கேயோ ஒரு பழுப்பு இருக்கும். தண்ணி பிடிச்சி பாத்திரம்
கொந்தது மாட்டலடா பைத்தியம்.
அந்த நாக்கு பிடிச்ச விளையாண்டு இருக்குதுல்ல, அந்த வெள்ளை கலர் மாதிரி
கழுவுறதுக்கு, குளிக்கிறதுக்கு அந்த மாதிரிலாம் தண்ணி பிடிச்சி வச்சுக்கணும். பால் பானையில் தான், பெரிய பெரிய பானையில் தண்ணி பிடிச்சி வச்சுப்போம்.
ஆட தெரியாதவன் ஸ்டேஜுக்கு போனா நானா போக தெரியலன்னா போக தெரியலன்னு சொல்லு.
அதுக்கப்புறமா சாட்டர்டே சண்டே அந்த மாதிரி வரும்போது தலை குளிக்கெல்லாம் வந்து க கிணத்துக்கு போய் தான் குளிச்சுட்டு வருவோம்
தம்பி பிந்தா பிந்தா அவன்கிட்ட குத்துரு பிந்தா அவன் என்ன குடிக்கிட்டு போறான்.
நீங்க கத்துனீங்கன்னா மீன் வராது.
எல்லாருமா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்துட்டு. பெரிய அக்காங்கெல்லாம் அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. நானும் சின்ன பொண்ணாக இருக்கிற வரைக்கும் அவங்க கூட சேர்ந்து குளித்தேன்.
கொந்துது கொந்துது.
கையில தான்
பெரிய பொண்ணு ஆனதுக்கப்புறம் நானும் துணி துவைக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நானும் துணி சின்ன அண்ணன் கூட இருக்கும், அதில் போட்டு எடுத்துகிட்டு துணி துவைக்க
உஷாரா இருக்கும். இப்போ என்ன குமார் ஒரு மீன் தான் மாட்டுச்சு.
என்ன குமாரு
கிளம்பிடுவோம்.
ம்
துணி துவைச்சிட்டு கிளம்பிட்டு அந்த ஷாம்பு கவர்லாம் இருக்கும் இல்லையா,
ம்
நீ முள்ள இது வாண்ட வை
அதெல்லாம் கிணத்துக்குள்ளே போயிட்டு மூழ்கி கும்பலாக வச்சுட்டு வருவாங்க.
அந்த
எல்லாரும் எத்தனை ஷாம்பு கவர் கண்டுபிடிக்கிறாங்க, எப் யார் வந்து அதிகமாக கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்றது தான் கேமு.
நீ ஆட்டினே இருந்தா ஆளுகிறாங்கன்னு தம்பி.
ஸோ காலையில் போனோம் அப்படின்னா மணி மூணு மணி வரைக்கும் கிணத்துலே தான் விளையாடுவோம், கிணத்துலே
ஏ
தூக்குடா.
தான் இருப்போம்.
அவன் திருப்பி உள்ளே விட்டு விடுவான்னு நினைக்கிறேன்.
அவ்வளோ ஜாலியாக இருந்த நாட்கள் அது.
அக்கா கிட்ட குடுறா, அக்கா எடுப்பா.
இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கிணறெல்லாம் சும்மாவே இருக்குது. இப்போல்லாம் யாரும் எங்களை மாதிரி விளையாடுறதும் இல்லை
ம் அசந்தா எத்தனை மீன்?
ரெண்டாவது
ஊரில்.
ரெண்டாவது நானும் ரெண்டாவது ஒரு ஃபர்ஸ்ட் மூணு மீன் பிடிச்சேன்.
நாங்கள் படிக்கும்போதெல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூலு, இந்த கிறிஸ்டியன்
ஆனா ஒரு மீன்
டா அதை எடுத்துருடா.
ஸ்கூலு அந்த மாதிரி தான் இருக்கும், அதில் தான் படிப்போம்.
எது அந்த பிந்து
இப்போல்லாம் வந்து ஒரே ஊரில் நாலஞ்சு ஸ்கூல், அதுவும் மெட்ரிகுலேஷன்,
அது துள்ளும்.
எது
சிபிஎஸ்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய
துள்ளி
வலிக்கும் வலிக்குதா?
வந்துருச்சு. இப்போ யாருமே அங் ஏதாவது ஊரில் ஒரு நாலஞ்சு பசங்க தான் இந்த மாதிரி ஸ்கூலில் படிக்கிறாங்க.
பூ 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 பூ.
மற்றவங்க எல்லாமே மெட்ரிகுலேஷனும் சிபிஎஸ்சி நோக்கியும் தான் போயிட்டுருக்காங்க.
அதான் குமாரா
அப்சாண்ட நான் விட்டுருவேன் அதை.
அதனால் இந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாட யாருக்கும் டைம் கிடையாது.
வழுக்குது.
அதே மாதிரி எங்க அப்பா அந்த மாதிரி ஒரு நாலு மீன் பிடிச்சிருப்பாங்க.
ஸ்கூல் டைமிங்கும் அதிகமாயிருச்சு. ஏன்னா வேனில் போயிட்டு வர டைமே வந்து பக்கத்து ஊருக்கு அந்த மாதிரி போயிட்டு படிக்கணும்.
எல்லாத்தையும் புடிக்கிறேன் புடிக்கிறேன்னு பேர்ல
கரெக்டுமா
போயிட்டு வர டைமே ஒன் ஹவர் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுது.
மூணு மீன்
பெருசா அது இந்த அசந்தி போடு உனக்கு நீ நாக்கு தெரியுது.
காலையில் கிளம்புனாங்கன்னா சாயங்காலம் அஞ்சு ஆறு மணிக்கு தான் வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. வீக்கெண்டுக்கும் ஹோம் ஒர்க்கை கொடுத்து உட்கார வச்சிடுறாங்க.
நீ அப்படி தூக்கி போட
ஸோ அதனால் எங்கள் காலம் வந்து நல்லா இருந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கு ஃபீல் குட்டாக தான் இருக்குது. இப்போ இருக்க பசங்கள்லாம் பாவம் ஒரே ரன்னிங் ரேஸ் தான் ஓடிட்டுருக்காங்க.
கரெக்டாக நாலு தாண்டா மணி.
நீங்களும் எப்படி படிச்சீங்க வளர்ந்தீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
பெரிய மீன் உசுரம் தான் இது. இந்த தெரியுதா மீன்?
அந்த ஷாம்பு கவர் கேம் தான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ம்
இங்க வா,
எனக்கு தெ- அது தண்ணியில தெரியாது.
பெரிய பெரிய அக்காங்கெல்லாம் நிறைய கண்டுபிடிச்சிருவாங்க.
ஒன்றும் இந்த கேமரா கிடையாது. அம்மா கிளியரா எடுக்குது.
ஏன்னா எனக்கு தான் கண்ணை மூடினாலே பயமாக இருக்குமே கிணத்துக்குள்ளே.
ஏதோ பச்சை கலர்ல இருக்குது மட்டும் தான் தெரியும்.
ஸோ அதனால் கண்ணை மூடிட்டு உள்ளே போய் தேடுறதுக்கு பயமாக இருக்கும். நான் படியில் உட்காந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பேன். எப்போ வந்து கவர் வெளியே வருதோ அப்போ தான் போய் டக்குன்னு எடுத்துகிட்டு வருவேன்.
டா பூச்சி உள்ள காட்டு.
எனக்கு முன்னாடி வேறு யாராவது பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க போய் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இதான் நாங்கள் பிடிச்ச மீன்.
ம்
நாங்கள் எதுவுமே ரெடியாக கொண்டு வரல, எதில் கொண்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் பக் கிணத்துக்கு பக்கத்துலேயே சும்மா தண்ணி மொண்டு ஊற்றுறதுக்காக எங்கள் மாமா டப்பா வச்சுருந்தாரு.
ஏய், எங்கன்னா என்ன பண்ணாது.
அந்த டப்பாவில் தண்ணி பிடிச்சி அதிலே போட்ட மீனெல்லாம் எடுத்து பிடிச்ச மீனெல்லாம் எடுத்து போட்டுட்டு கிளம்பிட்டோம்.
அது ஒன்றும் பண்ணாது போ.
அந்த ப்ளூ கலர் கேனில் தான் பால் கறந்துட்டு வருவோம். ஸோ இங்கேருந்து போகும்போது கேனை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி பிடிச்சிட்டு போயிடுவோம்.
நீ போகிறதுக்கு ஒன்றும் தெரியாது. நீ போய் ஆய வீட்டில் வச்சுட்டு போயேன்.
அதை குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுட்டு பாலை கறந்துட்டு வருவோம்.
ஆ குடிக்க போய் வரது லேட் ஆகுங்க.
ஸோ இது எங்கள் பாட்டி கழனி தான். ம மழை பெஞ்சு நெல்லெல்லாம் படுத்துருச்சு.
ஏழு மணி ஆகும்.
அந்த க்ரீன் க்ரீனாக தெரியுது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து கீழே படுத்த நெல் வந்து முளைச்சிருச்சு.
அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி நான் பா
சுற்றி அறுத்து போட்டிருக்காங்க. மெஷின் வந்து தான் இதை அறுக்க முடியும். கையிலலாம் இப்போ யாருமே அறுக்கிறது கிடையாது.
அசோத் நீனால கத்திட்டு கையில வச்சுக்கிற அந்த பையன் கீழே போட்டு போயிடும், அவன்கிட்ட கொடுக்காதீங்க.
வாங்க பந்தா தண்ணி இல்லை பாரு, வாங்க. ஏய் போடா.
அவ்வளோதான், கிளம்பியாச்சு. இதுக்கப்புறம் பால் கறந்து எடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு சொசைட்டியில் ஊற்றுற வேலை தான். அடுத்த வீடியோவில் பால் கறந்து எடுத்துகிட்டு போனதை பற்றியும் நாங்கள் கொல்லியில் செஞ்ச ஒரு சில வேலையை பற்றின அப்டேட்டும் கொடுக்குறேன்.
டப்பாவில் தண்ணி பிடிச்சிருந்தாங்க.
அவ்வளோதான், பார்ட் டூவோட எண்டுக்கு வந்தாச்சு.
எந்த டப்பால?
இதுக்கப்புறம் பார்ட் த்ரீல உங்களை எல்லாரையும் பார்க்குறேன். Stay tuned with Priya's Hut. Thanks for வாட்சிங். பாய். பார்ட் த்ரீல பார்க்கலாம்.